Hi guys, welcome to our academy. So நம்ம INDIAN ARMY exams வந்து முதல்ல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஈவன் தோ ஒரு பிசி கேண்டிடேட் நீ உள்ள வந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாரு. ஏன்னா நான் சொல்ல போற தகவல் கண்டிப்பா தமிழ்ல தான் சொல்ல போறேன். ஸோ உனக்கும் அது உன்னுடைய எக்ஸாம்ஸ்க்கு பயன்படும். ஸோ INDIAN ARMY எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் நெருங்கிடும். ஆக்சுவலாக ரேலி முடிஞ்சிச்சுன்னா எக்ஸாம் தான். எக்ஸாம்ல பாஸ் ஆனாதானே வேலை. அப்போ கண்டிப்பா நம்ம பாஸ் ஆக வேண்டியது கட்டாயமாக்கப்படுகிறது. அப்போ எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னா எப்படிலாம் ஒரு விஷயத்தை நம்ம படிச்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறோம். அதாவது வந்து ஒரு கஷ்டமான கேள்விதான், ஆனா அதை பார்க்கும்போது அது எளிமையா ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நீ படிக்கணும். அப்பதான் அது வந்து ஈஸியா உனக்கு முடியும். இப்போ நம்ம இங்க சயின்ஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். எங்களுடைய அகாடமி சார்பில் உனக்கு science, G K, maths, English, reasoning இதெல்லாம் தனித்தனியா நாங்க வீடியோஸ் போடுறோம். உனக்கு எந்த இப்போ நீ ஃபார் எக்ஸாம்பிள் கிளர்க்ல வர, ஜிடில வர, ட்ரேட்ஸ்மேன் இல்லைன்னா வந்து டெக்னிக்கல்ல வர அப்படின்னா நீ என்ன பண்ணலாம், எந்த இடத்துல உனக்கு சயின்ஸ் உபயோகமா இருக்கோ அதுக்கு இந்த சயின்ஸ் வீடியோ நீ பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஜிகே படிக்கிறவங்களுக்கு ஜிகே, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் படிக்கிறவங்களுக்கு மேக்ஸ், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் வந்து இந்த கேள்விக்கான அர்த்தத்தையும் சொல்ல போறேன், எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதையும் சொல்ல போறேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சயின்ஸ் கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, which is an optical illusion கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் அப்படின்னா பாத்துக்கோ. முதல்ல ஆப்டிக்கல்னாலே என்னன்னா, இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சுனாலே கண்ணை மீன் பண்ணுது. ஆப்டிக்கல்னாலே என்ன? கண்ணு. கண்ணு தான் அது, கண்ணுல தானே கண்ணாடி போடுவீங்க, அந்த மாதிரி மீன் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ஆப்டிக்ஸ் கண்ணாடி போடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆப்டிக்கல் இல்யூஷன், இல்யூஷன் என்றால் மாயை. அப்ப கண்ணில் தோன்றப்படக்கூடிய ஒரு மாய பிம்பம் எது இதுலன்னு கேக்குறாங்க. ரெயின்போ. ரெயின்போ என்பது கண்ணில் தோயப்படக்கூடிய ஒரு மாய பிம்பம் இல்ல. மாயம்னால என்ன? இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு, இந்த மாதிரி மீனிங்ல இருக்கிறது தான் மாயை. அப்ப ரெயின்போ என்பது ஒரிஜினலா சூரியன் மேல மழை துளி படும் பொழுது அந்த மழையின் அந்த சூரியன் ஒளி வந்து மழை துளியின் வடிவுல போகும்போது அது உனக்கு என்னவா தெரியும்? ரெயின்போவா, வானவில்லா தெரிய போகுது. அப்ப சூரியன் உடிக்கக்கூடிய எதிர் திசையில வானவில் கண்டிப்பா இருக்கும். அப்ப வானவில் என்பது ஒரு மாயை கிடையாது, ஆப்டிக்கல் இல்யூஷன் கிடையாது. அப்ப எதுதான் ஆப்டிக்கல் இல்யூஷன்னா, மிரேஜ்ன்ற இந்த வார்த்தை தான் ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன். மிரேஜ்னா ஒண்ணுமே இல்லம்மா, நீங்க பார்த்திருப்பீங்க, காணல் நீர், காணல் நீர்னு ஒண்ணு சொல்லியிருப்பீங்க, அதுதான் மிரேஜ்ன்னு சொல்றாங்க. காணல் நீர்னா என்ன? தூரமா ஒரு நல்ல வெயில் கொளுத்துற ஒரு டைம்ல நீ ஒரு வண்டியில போயிட்டு இருக்குன்னா தூரமா அப்படியே ஒரு தண்ணி மிதக்கிற மாதிரியே இருக்கும். நீ கூட ஐயோ தண்ணி ஏதோ மிதக்குதே அப்படின்னு நினைப்ப. கிட்ட போக போக தண்ணி இருக்காது, அது புகை மாதிரி இருக்கும், அது அப்படியே போயிடும் நமக்கு. ஆக்சுவலா அங்க ஏதோ தண்ணி இருக்குமானா இல்ல, அதுதான் காணல் நீர். காணல் நீர் போல இருந்தும் இல்லாததை போன்ற. அப்ப மிரேஜ், மிரேஜ்னா நான் மிரர் மாதிரி தான், கண்ணாடி மாதிரியே பிரதிபலிக்கும் தொலைவுல உனக்கு ஒரு தண்ணி இருக்கிற மாதிரி, ஆனா அது இல்ல. அதனால ஆப்டிக்கல் இல்யூஷன்னா என்ன? மிரேஜ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, காணல் நீர். இரண்டாவது கேள்வி, which of the following liquids has lowest density? எது இருக்கிறதுலே வந்து குறைவான அடர்த்தி? டென்சிட்டினா என்ன? அடர்த்தி. டென்சிட்டினா அடர்த்தி.
எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். லோயஸ்ட் டென்சிட்டி, லோயஸ்ட்னா கம்மியான அடர்த்தி இருக்கிறது. இப்ப நான் ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ்ல எண்ணெய் இருக்கு, ஒரு கிளாஸ்ல தண்ணி இருக்கு. ரெண்டுத்தையும் இப்படி ஊத்துறேன். தண்ணி வேகமா வழிஞ்சிடும், ஆனா எண்ணெய் பொறுமையா தான் வழியும். அப்ப அடர்த்தி, எண்ணெயினுடைய அதி அடர்த்தி அதிகம், தண்ணீரினுடைய அடர்த்தி கம்மி. அதனாலதான் தண்ணீர் வேகமா வந்துடுது. இதோட அடர்த்தி அதிகம்ன்றதுனால மெதுவா வழியுது. அப்ப அடர்த்தின்றது அதுதான். ஓகேவா? அப்ப இதுல எதுல அடர்த்தி கம்மின்னா சார் தண்ணி இருக்கே, தண்ணியான்னு கேட்பீங்க. தண்ணியை விடவும் அடர்த்தி கம்மியானது இருக்கு. எதுன்னு பாத்தீங்கன்னா பெட்ரோல். பெட்ரோல் தான் இருக்கக்கூடியதுலேயே மிக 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 அடர்த்தி கம்மி. இந்த இடத்துல பெட்ரோல்னு கொடுக்காம வேற வார்த்தை கூட உனக்கு கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கேசோலின். கேசோலின் என்ற இந்த வார்த்தையும் கொடுத்துருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பெட்ரோல் தான் கொடுக்கணும்னு இல்லை, கேசோலின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப இருக்கிறதுல அடர்த்தி குறைவானது எது? பெட்ரோல். அப்ப இருக்கிறதுல அடர்த்தி அதிகம், மோஸ்ட் டென்சிட்டி. ஓகேவா? இது சைட்ல நோட் எடுத்து வச்சுக்கோ. இருக்கிறதுல அடர்த்தி அதிகம் எது? மெர்க்குரி. கம்மின்னு ஒண்ணு இருக்கும் பொழுது அதிகம்னு ஒண்ணு இருக்கணும்ல. அப்ப கம்மி வந்து பெட்ரோலு, அதிகம் வந்து மெர்க்குரி. மெர்க்குரினா என்னமா? பாதரசம். சோ ரெண்டு கேள்வியாச்சா? மூணாவது கேள்வி, Night blindness is caused due to the deficiency of dash in our food. அதாவது நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்றது மாலைக்கண் நோய். என்ன நோய்? மாலைக்கண். நைட்னா மாலை, பிளைண்ட்னஸ்னா கண்ணு தெரியாம போறது. அப்ப மாலைக்கண் நோய் எந்த ஒரு விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? நாம் அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் உணவின்ல எந்த விட்டமின் குறைபாட்டால் மாலைக்கண் நோய் ஏற்படுகிறதுனா வேற எந்த விட்டமின் குறைபாடும் இல்ல, ஏ. ஓகேவா? எப்படின்னா ஒரு படத்துல கவுண்டமணி சாருக்கு வந்து சாயங்காலத்துக்கான கண்ணு தெரியாது. கோடி ரூபாய் கொடுத்தாலும் சாயங்காலத்துக்கு ஆறு மணிக்கு மேல வேலை செய்யாதரா அப்படின்னு எங்க அப்பான்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாரு. அப்ப சொல்லுவாரு, ஏ தகப்பா, ஏ தகப்பா, டே தகப்பா அப்படின்னுவாரு. அப்ப ஏ, அப்ப விட்டமின் ஏ குறைபாட்டாலதான் என்ன இருக்காது, மாலைக்கண் நோய் வரும். அப்ப ஏ தகப்பா ஏ தகப்பான்னுவாரு. அப்ப மாலைக்கண் நோய் வருவதற்கு காரணம் விட்டமின் ஏ. அப்ப மத்ததெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா? விட்டமின் டி குறைபாட்டால் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ரிக்கெட்ஸ். விட்டமின் டி குறைபாட்டால் என்ன வரும்? ரிக்கெட்ஸ். இது உனக்கு ஞாபகம் இருக்கணும். அதே மாதிரி விட்டமின் சி ஸ்கர்வி, இதெல்லாம் கூட நாளைக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். Vitamin C scurvy, vitamin B beri beri. ஓகேவா? இதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப vitamin A night blindness, vitamin B beri beri, vitamin C scurvy, vitamin D rickets. Okay, fourth question, the most abundant constituent in air is. அதாவது காற்றில் அதிகமாக உள்ள ஒரு இது எதுன்னு கேக்குறாங்க. காற்றில் அதிகமாக உள்ள ஒரு மூலப்பொருள் எதுன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல காற்று, ஏர் இதையும் கொடுக்கலாம், இல்லைன்னா யூனிவர்ஸ், அண்டம், அண்டத்துல அதிகமா இருக்கிறது எதுன்னு கேட்கலாம். யூனிவர்ஸ்ன்னு கொடுத்தா இதுக்கு ஆன்சர் ஹைட்ரஜன்.
என்னது? ஹைட்ரஜன். இங்க ஹேர்னு கொடுத்திருக்காங்க. அப்ப காற்றில் அதிகமாக காணப்படக்கூடியது எதுனா நைட்ரஜன். நைட்ரஜன் தான் அதிகமாக காணப்படும். கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு சதவீதம் காற்றுல நைட்ரஜன் தான் இருக்கும். இதற்கு அடுத்தபடியா ஆக்சிஜன் இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கும். ஓகேவா? எத்தனை சதவீதம்? இருபத்தி ஒரு சதவீதம். அப்ப காற்றுல நூறு சதவீத காற்றுகள் இருக்குன்னா அதுல எழுபத்தி எட்டு சதவீதம் நைட்ரஜன், இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன். இது ரெண்டுத்தையும் கூட்டிட்டு வந்தா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆயிடுச்சு. அப்ப பாக்கி இருக்கிற ஒரு சதவீதத்துல பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதம் ஆர்கான். இதுதான் மூணாவது. இதுக்கு அடுத்தது நாலாவது கார்பன் டை ஆக்சைடு C O two. அது எவ்வளவு இருக்கும்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் இருக்குமா. ஓகேவா? புரியுதா? அப்போ காற்றில் மிகவும் அதிகமாக காணப்படக்கூடியது நைட்ரஜன். எத்தனை சதவீதம்? எழுபத்தி எட்டு சதவீதம். சதவீதம் கூட நம்மள கேட்கலாம். அடுத்தது வந்து ஆக்சிஜன், அது எத்தனை சதவீதம்? இருபத்தி ஒரு சதவீதம். ஓகேவா? ஐந்தாவது கேள்வி, What is the chemical name of rat poison? அதாவது எலியை கொல்றோம்ல, அதுக்கு பேர் என்னன்னு கேட்கறாங்க. வேற ஒண்ணும் இல்லம்மா, ஜிங்க் பாஸ்பைட் தான். ஓகேவா? எலியை கொல்றதுக்கு நீ மருந்து வைக்கிற பாரு, அது ஜிங்க் பாஸ்பைட். ஸோ ஜிங்க்கும் பாஸ்பரஸும் சேர்ந்து இருக்கிறதுனால இது ஜிங்க் பாஸ்பைட்னு சொல்றாங்க. ஜிங்க்கும் பிளஸ் பாஸ்பரஸ் இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை என்னன்னு சொல்றாங்க? ஜிங்க் பாஸ்பைட்னு சொல்றாங்க. அதுதான் அதோட கெமிக்கல் நேம் கேட்கிறாங்க. எலி வெரைட்டியினுடைய கெமிக்கல் நேம் ஜிங்க் பாஸ்பைட். ஆம், எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எலி எலியை விஷம் வச்சு கொல்லும் போது அது எதனால எலியை விஷம் வச்சு கொல்லணும்ன்ற எண்ணம் வருது? எலி ஜிங்கு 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 ஜிங்குன்னு குதிக்கிறதுனாலதான். ஜிங்கு ஜிங்குன்னு போயிட்டு பாஸ் பண்ணி விடு, நம்மள எல்லாத்தையுமே நம்ம கவனத்தை திசை திருப்புது, நம்ம கவனத்தை பாஸ் பண்ணி விடுது. அப்ப ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்குது. அப்ப ஜிங்க் பாஸ்பைட், எலி பாய்சன், ரேட் பாய்சன். சோ ஐந்து ஆறாவது கேள்வி, which among the following is the best source of proteins? புரோட்டீன்ஸ்னா புரதம். புரோட்டீன்ஸ்னா என்ன? புரதம். புரதம் எதுல அதிகமா இருக்குன்னு கேக்குறாங்க பின்னாடி வர்றதுல. இது பாருங்களேன், பெரும்பாலும் இங்க பழம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆப்பிள், கிரேப்பு, ஆரஞ்சு. அப்ப அதுல எல்லாம் அதிகமா புரதச்சத்துலாம் இருக்காது. அப்ப எதுல புரோட்டீன்ஸ் அதிகமா இருக்குன்னா மீன். மீனை விட அதிகமா இருக்குதுன்னா முட்டை, பால் இதெல்லாம் சொல்லலாம். அப்ப புரதச்சத்து அதிகமா இருக்கிறது ஃபிஷ்ல. அப்ப நம்ம இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், சம்ம ஆசிட்ஸ் வந்து இந்த பழத்துல எல்லாம் பிரசன்ட் ஆயிருக்கு. இந்த பழம்லாம் பார்க்கும்போது அதுக்குள்ள சில ஆசிட்ஸ்லாம் இருக்கு. அதை கூட நம்ம சயின்ஸ்ல கேள்வி கேட்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள்ல இருக்கிறது மாலிக் ஆசிட். பெரும்பாலும் முஸ்லிம்ஸ்லாம் வந்து ஆப்பிள் கடை வியாபாரம் போட்டு நீங்க பார்த்திருப்பீங்க, ஆப்பிள் வித்துட்டு இருப்பாங்க முஸ்லீம். அப்ப மாலிக், ஏ மாலிக் என்ன விற்கிற? ஆப்பிள் விற்கிறேன். ஏ மாலிக் என்ன விற்கிற? ஆப்பிள் விற்கிறேன். அப்ப ஆப்பிள்ல இருக்கிறது என்ன ஆசிட்? Malic acid. கிரேப்ஸ்ல இருக்கிறது டார்டாரிக் ஆசிட். என்ன ஆசிட்? Tartaric acid. Grapes வந்து கொத்து கொத்தா இருக்குமா? டார் டார்னு பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. கொத்தா சாப்பிட முடியாது, பிச்சு பிச்சு தான் சாப்பிட முடியும். அப்ப டார் டார்னு பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. அப்ப கிரேப்ஸ்ல இருக்கிறது டார்டாரிக் ஆசிட். ஆரஞ்சு, எல்லாருக்குமே தெரியும் புளிப்பு சுவையில எல்லாத்துலயுமே இருக்கிறது என்ன ஆசிட் தான்? Citric acid. அப்ப ஆரஞ்சுல இருக்கிறது சிட்ரிக் ஆசிட். சோ இதுல வந்து கேட்டிருக்க கேள்விப்படி புரதம் எதுல அதிகம் இருக்கிறதுனா ஃபிஷ், ஆப்பிள்ல இருக்கிறது மாலிக் ஆசிட், இது நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கிறோம். அதே மாதிரி கிரேப்ஸ்ல இருக்கிறது டார்டாரிக், அண்ட் then வந்து ஆரஞ்சுல இருக்கிறது சிட்ரிக். ஓகே, ஏழாவது question, the human cell contains dash chromosomes. அதாவது வந்து மனித உடம்புல உள்ள செல்லுல எத்தனை குரோமோசோம்கள் இருக்குன்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, குரோமோசோம்ஸ் கேட்டிருக்காங்க. அப்ப எத்தனை குரோமோசோம்ஸ் இருக்குன்னா நாற்பத்தி ஆறு குரோமோசோம்ஸ் இருக்கு. இதே இந்த இடத்துல குரோமோசோம் பேருன்னு கேட்கலாம். என்னன்னு கேட்கலாம்? குரோமோசோம் பேர், ஜோடி. பேர்னா ஜோடி. அப்ப நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கு. இதை ஜோடியா மாத்தினா இருபத்தி மூணு குரோமோசோம். நாற்பத்தி ஆறு ரெண்டால வகுத்தா ரெண்டு ரெண்டா பிரிச்சா நாற்பத்தி ஆறு ரெண்டு ரெண்டா பிரிச்சா இருபத்தி மூணு குரோமோசோம் பேர். அப்ப கேள்வியிலே வித்தியாசம் இருக்கு. எத்தனை குரோமோசோம்னு இருக்குன்னா நாற்பத்தி ஆறு. குரோமோசோம் பேர் எத்தனை இருக்குன்னா இருபத்தி மூணு. குற்றம் இருபத்தி மூணுன்னு ஒரு படம் வந்திருக்கும், அருண் விஜய் நடிச்சு, போய் பார்க்காதவங்க பாருங்க. சோ இந்த இருபத்தி மூணுன்னு எதை குறிக்குதுன்னா குரோமோசோமை தான் குறிக்குது. அதாவது மனிதர்கள்ல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இருபத்தி ரெண்டு குரோமோசோம் ஒரே மாதிரி இருக்கும். எத்தனை குரோமோசோம் ஒரே மாதிரி இருக்கும்? இருபத்தி ரெண்டு குரோமோசோம் ஒரே மாதிரி இருக்கும். அந்த இருபத்தி மூணாவது குரோமோசோம் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா செக்ஸ் குரோமோசோம். இதுதான் குழந்தை பிறப்பதற்கு முக்கியமான ஒரு குரோமோசோம். இந்த குரோமோசோம் மட்டும்தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். அப்ப மனிதர்கள்ல இருபத்தி ரெண்டு குரோமோசோம் ஒரே மாதிரி இருக்கும். அந்த இருபத்தி மூணாவது குரோமோசோம் செக்ஸ் குரோமோசோம் ஆணுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பெண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பெண்ணுக்குள்ள ரெண்டுமே எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம் இருக்கும், ஆண்ல எக்ஸ் ஒய்ன்ற குரோமோசோம் இருக்கும். அந்த படமே அந்த இருபத்தி மூணு குற்றம் இருபத்தி மூணுனா அந்த குழந்தை கருவை வைத்து தான் படத்தை பேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப ஹியூமன் செல்ல எத்தனை குரோமோசோம் இருக்கு? நாற்பத்தி ஆறு. அதே பேருன்னு கேட்டாங்கன்னா இருபத்தி மூணு. ஏழாவது, red blood cells are produced in. Red blood cells ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரத்த சிவப்பணுக்கள் எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. ரத்த சிவப்பணுக்கள் எதுல வரும்னா போன் மேரோல தான் வரும். எங்க வரும்? எலும்பு நாளங்கள். அந்த போன் மேரோல தான் எது ப்ரொடியூஸ் ஆகுமா? ரத்த சிவ சிவப்பணுக்கள் ப்ரொடியூஸ் ஆகும். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எலும்பை உடைச்சேன்னு வச்சுக்கோ, ரத்தம் துண்டு துண்டா. எலும்பு உடைச்சு குத்துனா என்ன வரும்? ரத்தம் வரும். அப்ப ரத்த செல்கள் எங்கதான் இருக்கு? எலும்பு, போன் மேரோ. ஓகேவா? ஒன்பதாவது கேள்வி, what is produced when carbon burns in oxygen? அதாவது கார்பனை நான் கொளுத்துறேன் பிளஸ் ஃபயர் கொளுத்துறேன், பர்ன்ஸ்னா கொளுத்துறது. அப்ப கார்பனை நான் கொளுத்தும் போது எது இருக்கும்? ஆக்சிஜன் இருக்கும். கண்டிப்பா நம்மை சுற்றி ஆக்சிஜன் கண்டிப்பா இருக்கும். ஒரு தீ பத்திக்கிச்சு நீ வேகமா ஓடனா இன்னும் கொழுந்து விட்டு எரியும். ஏன்னா தீயை இன்னும் வேகமா எரிய வைக்கிறதுக்கு எது பயன்படும்? ஆக்சிஜன். கார்பன் டை ஆக்சைடு தீயை அணைக்க பயன்படும். அதனாலதான் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்களா? தீ அணைப்பான், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ், அதுலலாம் எதை நிரப்பியிருப்பாங்க?
கார்பன் டை ஆக்சைடு தான் நிரப்பிப்பாங்க, வெள்ளை கலர்ல வருது கார்பன் டை ஆக்சைடு. சோ ஆக்சிஜன் தீயை இன்னும் அதிகப்படுத்தும், கார்பன் டை ஆக்சைடு தீயை கம்மி பண்ணும். அப்போ இங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு கார்பன் கறிக்கட்டை இருக்குல்ல, அந்த கார்பனை நான் எரியும் போது பக்கத்துல ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா அது என்ன நமக்கு கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா என்ன கொடுக்கும்? கார்பன் இருக்கா, அப்ப கார்பன் வந்துரும். ஆக்சிஜன் தானே கொளுத்துறேன், ஆக்சிஜன் கூட இருக்கா, அப்போ ஓ டூ. ஆக்சிஜன் என்ன எழுதலாம்? ஓ டூ. அப்ப சிஓ டூனா என்னமா? Carbon dioxide. அப்ப கார்பன் டை ஆக்சைடு தான் கார்பனை ஆக்சிஜன்ல நீ கொளுத்தும் போது கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். அடுத்தது, which of the following will be suitable to demagnetize a magnet? அதாவது மேக்னெட், மேக்னெட்னா என்ன? கந்தகம். மேக்னெட்னா என்ன? கந்தகம். இந்த கந்தகத்தை டிமேக்னடைஸ் பண்ணணும். என்ன பண்ணணுமா? டிமேக்னடைஸ். அதாவது காந்தம் என்பது ஒரு இரும்பை வைக்கும் போது இழுக்கும். ஓகேவா? இந்த போர்ட்லயே கூட பாருங்க காந்தம் இருக்கு, இப்படி வச்ச உடனே ஒட்டிக்குது. இதுல இத இதுல இரும்பு இருக்கு, போர்ட்ல காந்தகம் இருக்கு, இப்படி வச்ச உடனே அது ஒட்டுது. அந்த மாதிரிதான் இங்கேயும் காந்தகம் என்றது ஒட்டும். அந்த காந்தகம் ஒட்டவே கூடாது, காந்தகமாவே இருக்கக்கூடாது. அதை என்ன பண்ணா அது இருக்காதுன்னு கேட்கிறான். என்ன பண்ணணும்னா ஹேமரிங் ஆஃப் மேக்னெட். என்னது? Hammering of magnet. ஒரு சுத்தி எடுத்து காந்தகத்து மேல ஓங்கி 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 நீ அடிக்கும் பொழுது காந்தகம் காந்தகம் என்ற தன்மையை இழந்துரும். புரியுதா? அதுக்குன்ட்டு போய் வீட்டுல உட்காந்து எங்கடா காந்தகம் இருக்கு பிச்சுன்னு வந்து அடிச்சு பார்க்காத. கண்டிப்பா காந்தகம் காந்தத்தன்மையை இழக்கும். எப்போ? சுத்தி எடுத்து அடிக்கும் போது. ஹேமரிங்னா சுத்தி எடுத்து அடிக்கிறது எதை? காந்தகத்தை. அடுத்தது பதினோராவது கேள்வி, P V equal to constant is called as அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப P V equal to constant இது என்ன லான்னு கேக்குறாங்க. இது என்ன லானா பாயில்ஸ் லா. என்ன லா? பாயில் லா. ஓகேவா? P எதை குறிக்குதுன்னா பிரஷர், அழுத்தத்தை குறிக்குது. P எதை குறிக்குது? பிரஷர். V எதை குறிக்குதுன்னா வால்யூம். எதை குறிக்குது? வால்யூம். இந்த பிரஷரும் வால்யூமும் எப்படி இருக்குமா? சமமா கான்ஸ்டன்டா இருக்குமா? யார் கண்டுபிடிச்சது? பாயில்ஸ் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப பாயில் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரஷர் குக்கர் பார்த்திருக்கீங்களா? என்ன குக்கர்? Pressure cooker. Pressure குக்கர்ல வித்தியாச வித்தியாசமா விற்பாங்க. இது மூணு லிட்டர், இது அஞ்சு லிட்டர், இது ஏழு லிட்டர் பிரஷர் குக்கர், இது பத்து லிட்டர், இது பன்னெண்டு லிட்டர்னு. அப்போ ஒரு ஒரு பிரஷர் குக்கரும் ஒரு ஒரு வால்யூம் கெப்பாசிட்டி உடையது. மூணு லிட்டர் பிரஷர் குக்கர், அஞ்சு லிட்டர் பிரஷர் குக்கர் ஒரு ஒரு வால்யூம் கெப்பாசிட்டி உடையது. பிரஷர் குக்கர் ஒரு ஒரு வால்யூம்ல இருக்கும். அதுல பிரஷர் குக்கர் எதுக்கு பயன்படுது? நல்லா பாயில் ஆகிறதுக்கு. பருப்பு போட்டா நல்லா சீக்கிரமா வெந்துடுறதுக்கு. பொங்கலை வைக்கிறதா இருந்தா பிரஷர் குக்கர்ல வச்சா செம்மையா வெந்துரும். அப்ப சீக்கிரமா பாயில் ஆகிறதுக்கு பிரஷர் குக்கர் பயன்படுது. அப்ப பிவி ஈக்குவல் டு கான்ஸ்டன்ட் யார் கண்டுபிடிச்சாங்க? பாயில்ஸ் கண்டுபிடிச்சாரு. பாயில்ஸ் லா, பிரஷர் வால்யூம். ஓகேவா? ஓகே. அடுத்தது த செவன் கலர்டு ரேஸ், அதாவது வானவில்லில் தோன்றக்கூடிய அந்த ஏழு நிறங்கள். ஏழு நிறங்கள் தோன்றுதா வானவில்ல? அது எப்படி தோன்றும்? அதுக்கு என்ன பேரு? அக்ரானிம் ஆஃப் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன பேருனா இதுல இருக்கிற ஒரு பேரு பி ஆப்ஷன், விப் கயார். என்ன கயார்? விப் கயார். இதுல வி என்பது எதை குறிக்குதுன்னா வயலட் நிறம், வானவெளியில் தோன்றக்கூடிய முதல் நிறம். ஐ என்பது எதை குறிக்குதுன்னா இண்டிகோ, இரண்டாவது நிறம். B blue, G green, Y yellow, ஓ ஆரஞ்சு, ரெட்டு, இது. ஓகேவா? சோ இதுல அதிகமா கலர்ஸ்னுடைய இது இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் நானோமீட்டர் கலர் தெரிக்கும், இதுல செவன் ஹண்ட்ரட் நானோமீட்டர் கலர் தெரிக்கும். ஓகேவா? விப்கயார்ன்றது தான் அக்ரானிம் ஆஃப் வானவிலோட நிறங்கள். ஓகேவா? அடுத்தது பதிமூணு. A person cannot read a newspaper without his glasses is likely to suffer from அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது வந்து ஒரு பர்சன் வந்து நியூஸ் பேப்பரை படிக்க முடியலையாம், தெளிவா சொல்றாங்க. A person cannot read a newspaper, ஒரு செய்தித்தாளை வச்சு படிக்கும் போது அவரால் படிக்க முடியல. Without his glasses. Without his கிளாஸஸ்னா கண்ணாடி போட முடியாம ஒரு நியூஸ் பேப்பர்ல இருக்கிற ஒரு செய்தியை படிக்க முடியலன்னா அவர் எந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்? அதாவது நியூஸ் பேப்பர் இங்கே வச்சு படிப்ப, இங்க வச்சு படிக்கிற அந்த லெட்டரே உன் கண்ணுக்கு தெரியலன்னா நீ பாதிக்கப்பட்டிருப்பது என்னவா? இது தூர பார்வை. என்ன பார்வை? தூர பார்வை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் கிட்ட இருக்கிறது தெரியல தூர பார்வைன்றீங்கன்னா, மா பேர்லயே இருக்கு தூர பார்வை, கிட்ட பார்வை, ரெண்டு இருக்கு. நீ கேள்விப்பட்டிருப்ப, தூர பார்வை, கிட்ட பார்வை. தூர பார்வை அப்படின்னா தூரமா இருக்கிறது தான் தெரியும், கிட்ட பார்வைனா கிட்ட இருக்கிறது தான் தெரியும்னு அர்த்தம். அதானே அது கிட்ட பார்வை, கிட்ட இருக்கிறத பார்ப்ப. தூர பார்வை தூரம் இருக்கிறத பார்ப்ப. அப்ப தூர பார்வைனா தூரத்துல இருக்கிறது தெரியும், கிட்ட பார்வைனா கிட்டத்துல இருக்கிறது தெரியும். அப்போ நியூஸ் பேப்பர்ன்றது கிட்ட வச்சிருக்க, இதுவே உனக்கு தெரியலன்னா உனக்கு என்ன பார்வை இருக்கு? கிட்ட இருக்கிறது தெரியல, அப்போ உனக்கு தூரமா இருக்கிறது தெரியும். அப்ப தூர பார்வை. தூரமா இருக்கிறது தெரியாதவனுக்கு என்ன பார்வை? கிட்ட பார்வை. அவனுக்கு தூரமா இருக்கிறது தெரியல, அப்ப அவனுக்கு கிட்ட இருக்கிறது தெரியும், அப்ப அவனுக்கு கிட்ட பார்வை. இதுக்குதான் இங்கிலீஷ்ல ரெண்டு பேர். கிட்ட பார்வைனா மயோபியா, தூர பார்வைனா ஹைப்பர் மெட்ரோபியா. ஓகேவா? ஹைப்பர் மெட்ரோபியா. அப்ப ஆன்சர் இந்த கேள்விக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, பேப்பர்ல இருக்கிறது தெரியல, பேப்பர்ல இருக்கிறது கிட்ட இருக்கிற வார்த்தை, அது தெரியலன்னா அவனுக்கு இருக்கிறது தூர பார்வை. தூர பார்வைனா என்ன? ஹைப்பர் மெட்ரோபியா. ஹைப் ஆயிடுவாங்க. ஹைப்பர்னா என்ன? டென்ஷன் ஆயிடுவாங்க. கிட்ட இருக்கிற பேப்பரே படிக்க முடியலன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்ப ஹைப்பர் மெட்ரோபியா. மயோபியானா தூரமா இருக்கிறது தெரியலன்னு அர்த்தம். ஓகேவா? கிட்ட பார்வை. அடுத்தது the direction the direction of a magnetic field that is generated by a linear current. அதாவது வந்து ரெண்டு ரூல்ஸ் சொன்னார் ஃபிளெமிங் வந்து நமக்கு ரெண்டு ரூல் கத்து கொடுத்திருக்காரு. இது ஃபிளெமிங்கினுடைய இடது கை விதி, இது ஃபிளெமிங்கினுடைய வலது கை விதி. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்னே ஒண்ணுதான். சோ அந்த ரெண்டுத்தையுமே பயன்படுத்தக்கூடிய இடங்கள் தான் வேற. ரெண்டுத்துலயுமே magnetic field that is generated by a linear current இப்படி சொல்லக்கூடிய அந்த ஒரு ரூல் இப்படி சொல்லுவாரு, இதுல இப்படி சொல்லுவாரு. இந்த ஒரு கை வந்து என்ன சொல்லுன்னா எந்த இடத்துல காந்த திசை இருக்கோ அதை குறிக்கும். இது வந்து எதை குறிக்குதுன்னா எந்த இடத்துல கரண்ட் உண்டாகிற திசையை குறிக்கும். அப்போ மேக்னெட்டிக் ஃபீல்டை பொறுத்து கரண்ட் உண்டாகிற திசையை சொல்ற என்ன ரூல்னா ஃபிளெமிங்கினுடைய ரைட் ஹேண்ட் தம் ரூல். இது வந்து Fleming's left hand thumb rule எதுக்கு யூஸ் பண்றாங்கன்றத முதல்ல சொல்லிடுறேன். நம்ம கிட்ட ரெண்டு இருக்கு. ஒன்னு மோட்டார் இருக்கு, ஒன்னு ஜெனரேட்டர். இது கூட நாளைக்கு கேட்பாங்க. ஜெனரேட்டர்ல பயன்படுறது என்ன விதி? ஃபிளெமிங்கோட என்ன விதி? மோட்டார்ல பயன்படுறது ஃபிளெமிங்கோட என்ன விதின்னு கேட்பாங்க. ஜெனரேட்டர்ல பயன்படுறது ஃபிளெமிங்கினுடைய ரைட் ஹேண்ட் ரூல், அதாவது வலது கை. ஜெனரேட்டர் இப்ப இழுக்கணும்னா என்ன பண்ணுவ? இப்படி இழுத்து விடுவ. ஏன்னா ஜெனரேட்டர் சுத்தணும், இப்படி இழுத்து இப்படி விடுவ. அப்ப வலது கை கண்டிப்பா தேவை. அப்ப ஜெனரேட்டர்ல யூஸ் பண்றது வலது கை விதி, right hand rule. Motor motor சுவிட்ச் எப்படின்னா போட்டா என்ன, போய் லெஃப்ட் ஹேண்ட்ல கூட டக்குன்னு போட்டுடலாம். அப்ப மோட்டாருக்கு என்ன விதி யூஸ் பண்றோம்? லெஃப்ட் ஹேண்ட் ரூல் யூஸ் பண்றோம். ஓகேவா? அடுத்தது பதினஞ்சு, A dark skin person compared to a white skin person will experience. அதாவது கருப்பு, டார்க்னா கருப்பு கலர்ல இருக்கிற பையன், கருப்பு தோல்ல இருக்கிற பையன் வெள்ளை கலர்ல இருக்கிற பையனை விட என்ன அதிகமா உணர்வான்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ நமக்கு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சூரியன் சுட்டு எரிக்குதுன்னு வச்சுக்கோ. ஒரு சூரியன், இதுதான் சூரியன், அழகா தான் இருக்கு. இந்த நேரத்துல நீ போற, நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு போற, நல்ல முடியெல்லாம் கருகருன்னு வச்சுட்டு நல்லா ட்ரெஸ் போட்டுன்னு போற, வெயில் காலத்துல நல்லா சுத்தி முடிச்சுட்டு வெளியில எல்லாம் நல்லா சுத்திட்டு வந்த உடனே கையை தொட்டுப்ப, கொஞ்சோண்டு சூடா இருக்கும். தொடைய தொட்டுப்ப, கொஞ்சம் சூடா இருக்கலாம், அது உன்னுடைய வேர்வையினால கூட இருக்கலாம். தலையை தொட்டுப்பாரு, குபு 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 குபுன்னு சூடா இருக்கும். ஏன்? தலை என்ன சூரியன் பக்கத்துல வச்சுட்டு இருந்தியா? எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கு. தலை மட்டும் ஏன் அதிகமா சூடாகுதுன்னா, சார் அதான் சார் சூரியன் பாக்குற மாதிரி இருக்கு, அதெல்லாம் காரணம் இல்ல. தலைன்றது ஏன்னா கருப்பு கலர்ல இருக்கு முடி. கருப்பு கலர் தான் சீக்கிரமா என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா சூரியன்ல இருக்கக்கூடிய வெயில அப்சர்வ் பண்ணும். வெள்ளை கலர் சூரியன் என்ன பண்ணும், அந்த இதை வந்து இது பண்ணும். அதனால வந்து வெயில் நேரத்துல எவனாவது கருப்பு கலர் கொடை பிடிச்சுன்னு போனா முட்டாள்டா டேய், நீ ஏன்டா முட்டாள் தானே சொல்லு, பரவாயில்ல. ஏன்னா ஏற்கனவே கருப்பு கலர் சூரியனுடைய மொத்த வெப்பத்தையும் இழுத்துன்னு இருக்கும் கொடையில. அது திருப்பி அப்படியே அவன் மண்டை கொலை தான் இறங்கும். அதுக்கு அவன் கொடை பிடிக்காமே கௌரவமா போகலாம். ஓகேவா? கொடை பிடிக்கிறது தண்டம். அப்ப கொடை வாங்கினீங்கன்னா என்ன கலர் வாங்க, எதனா லைட் கலர் வாங்கிக்கலாம், பிங்க் ப்ளூன்னு லைட் கலர் வாங்கிக்கிறேன். இல்லைன்னா பெஸ்ட் ஒயிட் கலர் வாங்கிக்கலாம். சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஹீட் அப்படியே வெளியே தள்ளிடும். அப்போ கருப்பு கலர் இருக்க பையன் வெள்ளை கலர் இருக்கிற பையனை விட எதை அதிகமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவான்? ஹீட்டையும் கோல்டையும். சூடுனாலும் அவனால தாங்க முடியாது, குளிர்ச்சினாலும் அவனால தாங்க முடியாது. அடுத்தது பதினாறாவது கேள்வி, ஹெட்ஸ். ஹெட்ஸ்ன்னு இருக்கு, இது எதனுடைய யூனிட்னு கேக்குறாங்க. ஹெட்ஸ்ன்னு எதை சொல்லுவாங்கன்னா ஃப்ரீக்வன்சி. ஹெட்ஸ்ன்னு எதை சொல்லுவாங்க? ஃப்ரீக்வன்சி. அப்ப நம்ம வீட்டுக்கு வர ஃப்ரீக்வன்சி எவ்வளோ? நம்ம வீட்டுக்கு வர ஃப்ரீக்வன்சி சார், நம்ம வீட்டுக்கு எங்க சார் ஃப்ரீக்வன்சி வருதுன்னா கரண்ட் வருதா? நம்ம வீட்டுக்கு அஞ்சு ஆம்ஸ் கரண்ட் கொடுக்குறாங்க, அஞ்சே ஆம்ஸ் தான். அதாவது இருநூத்தி முப்பது வோல்ட் கரண்ட்ல எவ்வளவு ஃப்ரீக்வன்சி வருதுன்னா ஐம்பது ஹெட்ஸ். அப்ப நம்ம வீட்டுக்கு வர ஃப்ரீக்வன்சி வந்து ஐம்பது ஹெட்ஸ். அது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மலா இந்திய மக்களால் இந்தியாவில் வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி ஐம்பது. அமெரிக்காலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு ஃப்ரீக்வன்சி வரும்? அறுபது ஹெட்ஸ் வரும். ஓகேவா? சோ அடுத்தது பதினேழாவது கேள்வி, when the temperature increases the surface tension. அதாவது டெம்பரேச்சர்னா வெப்பநிலை, வெப்பநிலை அதிகமாகும் போது டென்ஷன் கம்மியாகுமா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சார் வெப்பநிலை அதிகமாச்சுன்னா எனக்கு டென்ஷனும் அதிகமாகுமே அப்படின்னீங்கன்னா இங்க அப்படியே மாத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெப்பநிலை அதிகமாகும் போது டென்ஷன் என்ன ஆகும்? கம்மியாகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டிக்ரீசஸ். பதினெட்டு, What will be the weight of the given body in the center of the earth? நம்மளுடைய பாடியினுடைய, இப்ப நான் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருக்கேன்னா நான் போய் நடு பூமியில நின்னா நான் எவ்வளவு கிலோ இருப்பேன்னு கேட்கிறேன். எனக்கு கிலோவே இருக்காது, ஜீரோ. ஏன்னா நான் நடு பூமியில நிற்கும் போது எனக்கு அப்படியே பூமி உருண்டையா வட்டமா தெரியும். ஜீரோ ஜீரோ தான். ஓகேவா? அப்போ weight of the body in the center zero. இது ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது ஒரு பய ஒரு இது வந்து ஒரு டெம்பரேச்சர் ஆஃப் the patient, ஒரு பேஷண்ட்டுடைய டெம்பரேச்சர் வந்து நாற்பது டிகிரி இருக்கான். அப்ப அவனுக்கு கண்டிப்பா ஜுரம் இருக்கு. நாற்பது டிகிரி செல்சியஸ்லாம் இருந்துச்சுன்னா ஜுரம். அவனுடைய டெம்பரேச்சர் ஃபேரன்ஹீட்ல எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. முதல்ல செல்சியஸ்ல இருந்து ஃபேரன்ஹீட்டா மாத்த கத்துக்கோ. செல்சியஸ்ல இருந்து ஃபேரன்ஹீட்டா மாத்த கத்துக்கோ. உனக்கு என்ன செல்சியஸ் கொடுக்குறாங்களோ நாற்பது டிகிரி இப்ப ஃபேரன்ஹீட்டா மாத்த சொல்றாங்க. என்ன செல்சியஸ் கொடுக்குறாங்களோ அந்த நாற்பது இன்டூ ஒன்பது பை அஞ்சு கொடுக்கக்கூடிய செல்சியஸ் என்ன பண்ணணும்? ஒன்பது பை அஞ்சால பெருக்கணும். பெருக்கிட்டு அதோட முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆட் பண்ணணும். ஏன் சார் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு டிகிரியை மட்டும் ஆட் பண்ணணும். முப்பத்தி ரெண்டு ஆட் பண்ணணும். ஏன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ் தான் எது? முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட். அப்ப செல்சியஸை ஃபேரன்ஹீட்டா மாத்தணும்னா நீ கண்டிப்பா முப்பத்தி ரெண்டை கூட்டணும். அந்த முப்பத்தி ரெண்டு எப்ப கூட்டணும்? உனக்கு கொடுக்கக்கூடிய செல்சியஸை ஒன்பது பை அஞ்சால மாத்தணுமா? இங்க அடிச்சு பாரு. இது அடிச்சா அஞ்சு நாற்பது எட்டு முறை எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு பிளஸ் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாலு பத்து நூத்தி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட். அப்போ நாற்பது டிகிரி செல்சியஸ் மாத்தினா என்ன? நூத்தி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட். அப்போ ஒரு நார்மல் பாடி, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் ஒரு டெம்பரேச்சர் என்னன்னா முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்ல இருந்து இருக்கலாம், முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கலாம். இது ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்னுடைய டெம்பரேச்சர். எனக்குலாம் அப்பதான் ஜுரம் இல்லைன்னு அர்த்தம். அடுத்து what is the S I unit of energy? இந்த இடத்துல எனர்ஜினா கேட்கட்டும், இல்லைன்னா ஒர்க்னா கேட்கட்டும். எஸ்ஐ யூனிட் ஆஃப் ஒர்க்னாலும் சரி, எஸ்ஐ யூனிட் ஆஃப் எனர்ஜினாலும் சரி, ஒரு வேலையை செய்யறதுக்கு எனர்ஜி வேணும் இல்லம்மா. ஒர்க்னா வேலை, ஒரு வேலையை செய்யறதுக்கு எனர்ஜி வேணும். அப்ப ஜொல்லு விடாம ஜூலை விடுங்க, அதான் ஆன்சர். ஸோ ஜொல்லு விடக்கூடாது, ஜூல். அப்ப S I unit of work, S I unit of energy எது? Answer joule. ஓகேவா? ஸோ வேகமா ஒரு ரிவிஷன் போயிடலாமா? இருபது கொஸ்டினும் ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு கிளான்ஸ் தான். Fast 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 fast. Okay, optical illusion எது? ஆப்டிகல் இல்யூஷன்ன்றது கண்ணுல மாயமா தெரியக்கூடியது. Answer mirage. அடுத்து which of the following liquids has the lowest density? இருக்கிறதுலே குறைவான டென்சிட்டி எதுல இருக்குன்னு சொன்னேன். தண்ணியை விடவும் குறைவா இருக்கிறது பெட்ரோல். அப்ப எது சார் ஹையஸ்ட் டென்சிட்டி அப்படின்னா மெர்க்குரி, மெர்க்குரியில இருக்கு. அடுத்து நைட் பிளைண்ட்னஸ் எதுல வரும்? Vitamin A. அப்ப விட்டமின் டி ல வர்றது rickets, vitamin B beriberi, vitamin C scurvy. எது வந்து காத்துல அதிகமா இருக்கும்? The most abundant constant in air is எது காத்துல அதிகமா இருக்கும்னா நைட்ரஜன். எத்தனை சதவீதம்? எழுபத்தெட்டு சதவீதம். ஆக்சிஜன் எத்தனை? இருபத்தி ஒரு சதவீதம் ரெண்டாவது. அடுத்தது chemical name of rat poison. Rat வந்து ஜிங்கு ஜிங்குன்னு போயிடும். So zinc phosphide. அடுத்தது which among the following is the best source of protein? Protein எதுல அதிகமா இருக்குன்னா ஃபிஷ்ல. அப்ப ஆப்பிள்ல இருக்கிறது மாலிக் ஆசிட், கிரேப்ஸ்ல இருக்கிறது டார்டாரிக், ஆரஞ்சுல இருக்கிறது சிட்ரிக். அடுத்தது ஹியூமன் செல் கண்டெயின்ஸ் எத்தனை குரோமோசோம்ஸ் இருக்குன்னா நாற்பத்தி ஆறு குரோமோசோம். குரோமோசோம்னு கேட்டதா நாற்பத்தி ஆறு, குரோமோசோம் பேர்னு கேட்டிருந்தா இருபத்தி மூணு. Okay, the red blood cells எலும்பை உடைச்சு குத்துனா ரத்தம் வரும். So bone marrow. அடுத்தது what is produced When carbon carbon ஆக்சிஜனோட பத்துச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடு வரும். Which of the following be suitable to demagnetize? காந்தம் காந்தத்தன்மை இழக்கணும்னா சுத்தி எத்தி அடி, ஹேமரிங். அடுத்து P V equal to constant, pressure volume. Pressure cookers different வால்யூம்ஸ்ல இருக்கும். ஸோ பாயில் ஆகிறதுக்கு தான். ஸோ பாயில்ஸ் லா. அடுத்தது சன்லைட்ல இருக்கக்கூடிய seven colour VIBGYOR. A person cannot read, கண்ணாடி இல்லாம ஒருத்தனால பேப்பர் படிக்க முடியலன்னா அவனுக்கு தூர பார்வை. ஸோ அவனுக்கு இருக்கிறது hypermetropia. The direction of a magnetic field, Fleming right hand rule. Right hand ரூலை பயன்படுத்துறது ஜெனரேட்டர், லெஃப்ட் ஹேண்ட் ரூலை பயன்படுத்துறது மோட்டார். டார்க் ஸ்கின் பர்சனுக்கு என்ன அதிகமா தெரியும்? கண்டிப்பா வெப்பம், more heat and more cold. Hertz is unit of frequency. அடுத்தது when the temperature temperature அதிகமா இருந்துச்சுன்னா டென்ஷன் கம்மியாயிடும், டிக்ரீசஸ். இது கேட்டிருக்காங்க. Weight of the given body in the center of the earth ஜீரோன்னு தான் இருக்கும். நாற்பது டிகிரி செல்சியஸ் மாத்தினா நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட்னு வந்துச்சு. எஸ்ஐ யூனிட் ஆஃப் எனர்ஜி கேட்டிருக்காங்க. S I unit of energy is joule. ஓகேவா? சோ கைஸ், இன்னைக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சயின்ஸ் இருபது கேள்விகள். மேற்கொண்டு இதே மாதிரி சில கேள்விகள் ஜிகே மேக்ஸ் போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. Thank you.